எத்தனை பொதுமக்கள் எத்தனை ராணுவ வீரர்கள் இரண்டு தரப்புகளிலும் விமானத்தளங்கள் தளங்கள் அளிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றன எந்தெந்த நாட்டில் எந்தெந்த விமானத்தளங்கள் இந்தியாவினதும் பாகிஸ்தானினதும் சில சண்டை விமானங்களை விட்டதாக மாறி மாறி இரண்டு நாடுகளும் எத்தனை விமானங்களை இழந்து விட்டுள்ளன யுத்த நடைமுறையில் இருக்கின்றதா இல்லையா யுத்த நிறுத்தத்தை மீறியவர்கள் யார் இதுவரை நடைபெற்ற சண்டைகளில் வென்ற தரப்பு எது தோற்ற தரப்பு எது இந்த கேள்விகளுக்கு இன்றைய நிலையில் பதிலாக அமையக்கூடிய ஒரே ஒரு விடயத்தை மாத்திரம் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம் யுத்தத்திலும் பலியாவது உண்மைதான் என்று கூறுவார்கள் வெற்றி பெற்றாலும் உண்மை பலியாகிவிடும் இரண்டு தரப்புகளுக்கும் இடையே கடுமையான யுத்தம் நடைபெறுகின்ற போது எந்த தரப்புமே தங்களுடைய உண்மையான இழப்புகளை வெளிப்படுத்த மாட்டாது நாடுகள் தமது தரப்பு இழப்புகளை முற்றிலுமாகவே மறைத்துவிடும் அல்லது தமது தரப்பு இழப்புகள் பற்றி ஒரு சிறிய தகவலை மாத்திரம் வெளியிடும் அமெரிக்கா ரஷ்யா போன்ற உலக வல்லரசுகள் முதல் இஸ்ரேல் ஈரான் வரை யுத்தத்தில் எந்த நாடு ஈடுபட்டாலும் அவை இவ்வாறுதான் நடந்து கொள்ளும் தமது தரப்பு உளவியல் ரீதியாக சோர்வடைந்து விடாமல் இருப்பதற்கு தமது தரப்புக்கு எந்த பொழுதிலும் ஒரு தோல்வி மரப்பான்மை ஏற்பட்டு விடாமல் காத்துக் கொள்வதற்கு யதார்த்தங்களை கூடியவரை உண்மைக்கு மாறாகத்தான் வெளியிட்டு வருவார்கள் செய்திகளை அளவுக்கு அளவுக்கு முடியுமோ அந்த வெளியிட்டு தமது தரப்பினை வெற்றி உற்சாகத்திலேயே தொடர்ந்து வைத்திருப்பதில் மிக கவனமாக இருப்பார்கள் இதனை கடந்து எதிரி தரப்பினை உளவியல் ரீதியாக பலவீனப்படுத்த வேண்டிய நுணுக்கமும் இவர்கள் வெளியிட்டு வருகின்ற செய்திகளின் பின்னணியில் இருக்கும் எதிரிகளை தோல்வி மனப்பான்மையில் தொடர்ந்து வைத்திருப்பது என்பது எந்த ஒரு யுத்தத்திலும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற மிக மிக முக்கியமான ஒரு பொறியியல் யுத்தி இன்றைய நவீன பூர்வியூகங்களில் இன்ஃபர்மேஷன் வார் என்கின்ற தகவல் யுத்தத்தின் முக்கியமான ஒரு அங்கம்தான் உளவியல் யுத்தம் ஆங்கிலத்தில் அதனை சைக்காலஜிக்கல் வார் என்று அழைப்பார்கள் என்றும் இதனை அழைப்பார்கள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற யுத்தத்தில் பெசப்ஷன் வாஃபியாரில் முன்னிலை வகிப்பது யார் என்று நோக்கினால் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் இந்தியா தான் என்று கூறிவிட முடியும் யுத்தத்துக்கான நியாயப்பாட்டை முன்னிலைப்படுத்துகின்ற கருத்துருவாக்கம் இந்த கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்துவதில் இந்தியா மிகப்பெரிய வெற்றியினை பெற்றிருக்கின்றது என்றுதான் கூற வேண்டியிருக்கின்றது முதலாவது கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி பஹல்காமில் இடம்பெற்ற லக்ஷரி தைபாவின் பயங்கரவாத தாக்குதலை சர்வதேச நாடுகளிடையேயும் இந்திய மக்கள் மத்தியிலும் இந்தியா சந்தைப்படுத்திய விதம் வாரைக்கான மிக முக்கியமான அடித்தளத்தை அந்த புள்ளியில் இருந்தே ஆரம்பித்திருந்தது இந்தியா சர்வதேச மட்டத்தில் இன்று பலரும் பார்த்து அச்சப்படுகின்ற கவனமாக கொண்டு சென்று பொருத்துவதில் இந்தியா பெற்று வெற்றியை பெற்றிருந்தது இந்துக்களையும் கிறிஸ்தவர்களையும் மாத்திரமே பயங்கரவாதிகள் தேடி தேடி குறிவைத்தார்கள் என்கின்ற யதார்த்தத்தை ஒருவகை கருத்துருவாக்கமாகவே புதி செய்து உலகத்தின் உணர்வுகளுடன் வைத்திருந்தது பயங்கரவாதத்தை உற்பத்தி செய்கின்ற நாடுதான் பாகிஸ்தான் என்கின்ற சட்டகத்தை கவனமாக கொண்டு வந்து பொருத்தி பாகிஸ்தானை ஒரு பயங்கரவாத தேசமாகவே உலகத்தின் பார்வைக்கு அழகாக நகர்த்தி இருந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் ஹமாஸின் தாக்குதலை தொடர்ந்து உலகத்தின் சிந்தனை என்பது ஜிஹாதிய பயங்கரவாதம் பற்றிய அச்சத்துடனேயே கட்டப்பட்டு தயார் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருந்ததால் இந்தியாவின் பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த கருத்துருவாக்கத்தை யாராலுமே சவாலுக்கு இழுக்க முடியவில்லை ஏனென்றால் ஹமாசையும் ஈரானையும் உலகத்தின் எதிரிகளாக அடையாளப்படுத்தி பழக்கப்பட்டிருந்த உலகத்தின் சிந்தனை வேறு வழியில்லாமல் இந்தியாவின் முன்மொழிவை ஏற்றுக்கொண்டேயாக வேண்டிய நிலைக்கு இட்டு தள்ளப்பட்டிருந்தது அதே போன்று இந்தியாவுக்கு உள்ளேயும் பாகிஸ்தான் மீதான தனது தாக்குதலுக்கான நியாயப்பாடுகளை அள்ளி விதைத்திருந்தது இந்தியாவின் ஆட்சி அதிகாரம் இந்திய மக்கள் இன்றைக்குமே இல்லாத அளவுக்கு இம்முறை பாகிஸ்தானுக்கு எதிராக கிளந்தெழுந்திருந்தார்கள் அல்லது கிளந்தள வைக்கப்பட்டிருந்தார்கள் பயங்கரவாதிகளும் பயங்கரவாதிகளை தோற்றுவிக்கின்ற பாகிஸ்தானும் தாக்கி அழிக்கப்பட வேண்டும் என்ற வெறி இந்திய மக்கள் மரங்களில் ஏற்பட்டு காணப்பட்டது நாட்டுப்பற்று தேசியவாதம் பாகிஸ்தான் விரோத மனப்பான்மை இன்று இல்லாதவாறு இந்தியாவின் மக்கள் மத்தியில் உருவாகியிருந்தது பாகிஸ்தான் மீது ஒரு யுத்தம் தொடுக்கப்பட்டேயாக வேண்டும் என்கின்ற கருத்துருவாக்கம் மக்கள் மரங்களில் ஆழமாக ஏற்பட்டிருந்தது அல்லது பொதுவாகவே ஒரு யுத்தம் என்று வருகின்ற போது அந்த யுத்தம் ஆளுந்தரப்பின் செல்வாக்கை உயர்த்திவிடக் கூடாது என்கின்ற நோக்கத்தில் எதிர்கட்சிகள் யுத்தத்திற்கு எதிராக குரல் எழுப்புவார்கள் அல்லது ஆலோசனை என்கின்ற பெயரில் ஏதாவது எதிர்மறை கருத்துக்களை கூற தலைப்படுவார்கள் ஆனால் இம்முறை அதற்கு அவர்களுக்கு இடமி வழங்கப்பட்டிருக்கவில்லை இந்திய பிரதிகள் மத்தியில் கவனமாக முன்னெடுக்கப்பட்டிருந்த பெர்செஷன் வார் எந்த எதிர்கட்சி அரசியல்வாதியையுமே வாய் திறக்க அனுமதிக்கவில்லை அப்படி யாராவது யுத்தத்திற்கு எதிராக ஒரு நியாயமான கருத்தை முன்வைத்தால் கூட உடனடியாகவே அரசியல்வாதி ஒரு தேச விரோதியாக அடையாளப்படுத்தப்பட்டு விடுகின்ற அபாயம் இந்தியாவின் உள்ளே உருவாகிவிட்டிருந்தது எந்த ஒரு ஊடகமுமே போருக்கு எதிராக பேச முடியவில்லை போர் தவிர்க்கப்பட வேண்டும் என்று கூற முடியவில்லை ஊர் பாகிஸ்தானுக்கு மாத்திரமல்ல இந்தியாவுக்கும் அழிவை ஏற்படுத்திவிடும் பொருளாதார இழப்பினை ஏற்படுத்திவிடும் என்று ஏதாவது ஒரு ஊடகம் வரியை வரியைத்தானும் எழுதினாலும் அடுத்த நொடியே அந்த ஊடகம் தொலைந்தது பின்னூட்ட பகுதிகளில் விதம் விதமான கட்டமாத்தைகளுடன் வந்து அந்த ஊடகத்தை மொய்த்து விடுவார்கள் யுத்தத்திற்கு சாதகமான கருத்துருவாக்கங்களை ஏற்படுத்துவதில் ஆர் எஸ் எஸ் அல்லது பிஜேபி அல்லது அரசாங்கத்தின் ஐடி விங் பாரிய அளவில் நம்பப்படுகின்றது உதாரணத்துக்கு ஒரே கணக்கில் இருந்து ஒரே வகையிலான யுத்த சார்பு செய்திகள் கருத்துக்கள் அநேகமான அனைத்து யூடியூப்களின் பின்னூட்டங்களிலும் பதிவிடப்பட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது நடுநிலை என்று கூறி ஆய்வுகளை செய்கின்ற அத்தனை ஊடகங்களுக்கும் குறிப்பிட்ட கணக்குகளில் இருந்து எதிர்மறை பின்னூட்டங்கள் தொடர்ந்து இடப்பட்டுக் கொண்டே இருந்தன செய்திகளில் அடங்கியிருக்கின்ற விடயங்களை கூட கேட்காமல் அந்த ஊடகம் குறிவைத்து தாக்கப்படுகின்ற ஒரு வகை கலாச்சாரம் ஒரு தர்மமாகவே உருவாக்கப்பட்டிருந்தது இந்தியாவினுள் யுத்தத்திற்கு ஆதரவான செய்திகளை தவிர வேறு எதையுமே எந்த ஒரு ஊடகமும் வெளியிட்டு கூடாது என்பதில் இந்தியாவின் பெர்செப்சன் வார் ஸ்ட்ராட்டஜி மிக மிக வெற்றிகரமாக செயற்பட்டு வருகின்றது எட்டாயிரம் கணக்குகளை முடக்கும்படி மஸ்கிடம் இந்தியா கேட்டுக்கொண்டுள்ளதை இந்த இடத்தில் சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன் அடுத்ததாக உலக அளவில் கருத்தியல் ரீதியாக பாகிஸ்தானை ஒரு மூளைக்குள் முடக்கி வைப்பதில் இந்தியா பெற்றுள்ள வெற்றி பெற்றையும் நாம் பார்த்துத்தானாக வேண்டும் இந்தியாவின் இராணுவ இலக்குகள் கூட பயங்கரவாதிகள் மத ரீதியிலான பயங்கரவாதிகள் இப்படிப்பட்ட புள்ளிகளாகத்தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தன பயங்கரவாதிகளின் நிலைகள்தான் இந்திய படையின் தாக்குதல் இலக்குகள் ஆனால் அந்த நிலைகள் பள்ளி வாசல்களில் தான் இருந்தன இப்படித்தான் இந்தியாவின் அதிகாரிகளின் இருக்கட்டும் இந்திய பிரதமரின் இருக்கட்டும் மிக மிக கச்சிதமாக தயார் செய்யப்பட்டுள்ள இந்தியாவின் பெர்செப்ஷன் போரின் அடிச்சுவட்டை விட்டு கொஞ்சமும் விலகாமல் மிக மிக நேர்த்தியாக இருந்து வந்ததை காணக்கூடியதாக இருந்தது பெண் மூலம் யுத்த தகவல்களை வெளியிட்டது முதல் தடுமாற்றம் எதுவும் இல்லாத அறிக்கைகள் உபயோகிக்கப்பட்ட சொல்லாடல்கள் இப்படி பார்த்து பார்த்து தனது தகவல் யுத்தத்தை மிக நுணுக்கமாக சீதரித்தது இந்தியா பாகிஸ்தானை பொறுத்தவரை இந்த பெர்செஷன் வாரில் ஒப்பிட்டளவில் பின்தங்கிவிட்டுள்ளது என்றுதான் கூற வேண்டியிருக்கின்றது இந்தியாவின் போர் முகத்தை அந்த போர் முகத்தில் இந்தியா வைத்துள்ள குங்கும பொட்டை பாகிஸ்தானினால் இதுவரை அழிக்க முடியவில்லை தனது யுத்தத்தை உலகத்தின் முன்பு பாகிஸ்தானினால் நியாயப்படுத்த முடியவில்லை மிக முக்கியமாக இந்தியா தனது பெர்செப்ஷன் வார் மூலம் பாகிஸ்தான் மீது பூசிவிட்டுள்ள பயங்கரவாத கரையை பாகிஸ்தானினால் கழுவ முடியவில்லை ராணுவ ரீதியிலான தனது பெறுபேர்களை கூட பாகிஸ்தானினால் சரியானபடி சந்தைப்படுத்த முடியவில்லை இந்த நிகழ்ச்சி தயாரிக்கப்படும் வரை நடைபெற்றுள்ளவற்றை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது வார் என்கின்ற விடயத்தில் பாகிஸ்தான் இந்தியாவை விட பல மடங்கு பின்தள்ளியே நின்று கொண்டிருக்கின்றது என்றுதான் கூற வேண்டியிருக்கின்றது நேற்றைய தினம் ஐஎம்எஃப் பாகிஸ்தானுக்கு ஒரு பில்லியன் அமெரிக்கன் அமெரிக்க நிதியை வழங்குவதற்கு முன் வந்திருந்தது அதற்கு எதிராக கடும் கண்டனத்தை வெளியிட்டிருந்த இந்தியா பயங்கரவாதத்திற்கு நிதியை வழங்குவதாக குற்றம் சுமத்தி இருந்தது அதாவது பாகிஸ்தானை பயங்கரவாத நாடாகவே கிட்டத்தட்ட பிரகடனம் செய்துள்ளது இந்தியா இதில் உள்ள கோணம் என்னவென்றால் மீட்குலகம் உருவாக்கி வைத்துள்ள பயங்கரவாதம் என்ற சட்டத்திற்குள் பாகிஸ்தானை அழகாக கொண்டு சென்று விடுவதில் வெற்றி கண்டுவிட்டது இந்தியா இதுதான் இந்தியாவின் வெற்றி छे द चेन्नई सिल्क सिल्क मेगा कोम्बो से समर चिल आउट से